ஆமா, இப்பதான் வீடியோ ஆன் ஆயிருக்கு. வீடியோ இப்பதான் ஆன் ஆயிருக்கு.
ஆட பொன்
மையவர் கண்டனை வான நட மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும்.
பொய்யக மொய்யனை மெய்யனையே போதறி கண்ணினை கொண்டொளி போல்
வெண்ணிலை சந்துவர் வாய்கருங்கன் வெண்ணகை பண்ணவர் மென்மொழியே என்னுடையாரமுதெங்களப்பன் எம்பெருமான் இமவான் நகர்க்கு.
தன்னுடைய கேள்வன் மகன் தகப்பன் தமையனின் மையன் தாள்கள் பாடி உன்னுடைய மோன்முலை மங்கை நலி உன் திருச்சுண்ணம் எடுத்து நாமே.
சிலம்பொலித்த தாழ்முழம் சூதரும் மாலையாட செங்கனி வாயிதழும் துடிப்ப சேயிழையில் சிவலோகம் பாடி.
தங்கை இறைத்த அறாத்தைக்கும் கற்றை சடை முடியான் கரத்தே பொங்கிய காவிரி கொங்கை பொங்க உன் திருச்சுண்ணம் எடுத்து நாமே.
நாடகி அரிய நலத்தை நந்தா மேனை படைத்துணையாகி நானை சித்தம் புகுந்து தித்திக்க வந்த.
அவன் என்ன பண்ண போறான் அங்கே பாரு. போகிறாங்க.
பாவகை நாவும் நண்ப தம்மோடு ஆட்செய்யும் பன்மகள் பாடி விண்மேல்
சரி, நான் புறப்பட்டேன்.
சாப்பிட்டு போ.
தேவர்கள் நாவிலும் பண்பறியார் செம்மலர் பாதங்கள் காக்கும் செல்வ.
சாப்பிட்டேன், அப்புறம் என்ன இருக்கிறவங்க சாப்பிட்டேன்.
வானகமாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானகமாமது தில்லை பாடி மானிடை பாடி வளர்க என்றும்.
மோகமானொரு சோழன் பாடி உம்பரும் இன்பரும் உய்ய அன்றே பாடி உன் திருச்சுண்ணம் எடுத்து நாமே.
அழுத்தனை கொண்டு சண்டாளர் பாடி அருட்டஞ்செயிறு பறித்தல் பாடி கயந்தனை கொண்டுரி போர்த்தல் பாடி காலனை காணான் உரைத்தல் பாடி.
கோலம் எய்தல் பாடி ஏழை அடியும் ஆண்டு கொண்ட அயந்தனன் வாணி பாடி மாம் எடுத்து நாமே.
பச்சமலர் கொன்றை மாலை பாடி பாடி நதியும் பாடி சிற்றர்கள் வாழும் தென்தில்லை பாடி சிற்றம்பலத்தெங்கள் செல்வம் பாடி.
இவர் தான் திறப்பார் நினைக்கிற பக்கம் போனால் இப்படி கூட போயிடலாம்.
மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு, சோதியும் ஆயிருள் ஆயினார்க்கு, துன்பமும் இன்பமாயினார்க்கு.
ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே. அந்தமும் ஆயினார்க்கு ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே.
எம்பெருமான் மாணிக்கவாசகர் பொன்னார் திருவடி மலரடிகள்.
போற்றி, போற்றி.
எம்பெருமான் அருணகிரிநாதர் பொன்னார் திருவடி மலரடிகள்.
சிறப்பு.